தேனி மாவட்டம் சிலமரத்துப்பட்டியில் வசித்து வந்த முன்னாள் ராணுவ வீரர் மனைவி செல்லத்தாய் அவர்களை கொலை செய்து வீட்டில் உள்ள நகை, இருசக்கர வாகனம் கொள்ளையடித்து சென்ற குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி தேனி மாவட்டம் அனைத்து வண்ணார் முன்னேற்ற நல சங்கம் சார்பாக தேனி அரசு மருத்துவமனை முன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கைது செய் கைது செய் கொலை குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய் என்று சாலை மறியல் செய்தனர். தேனி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியின் முன்பாக சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போராட்டத்தை கைவிடுமாறு காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர். குற்றவாளியை 1 மணி நேரத்தில் கண்டுபிடித்து தருவதாக கூறி போராட்டத்தை கைவிடுமாறு காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். செல்லத்தாயை கொலை செய்த கொலையாளியை காவல்துறை கைது செய். கொலையாளியை கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கொலையாளியை கைது செய்.